அந்த சோளக்கொல்லை பாதுகாக்கிற போதுதான் மலையூர் மம்பட்டியான் அந்த வழியாக மாதேஸ்வர மலையை நோக்கி அவர் நடந்து போகிற போது பார்த்திருக்கிறார் வீரப்பனார். மான்வேட்டைக்கு சென்ற வீரப்பனார் காடுகளுக்குள் புகுந்து அபரிமிதமாக சுடுவதற்கான பயிற்சியை மேற்கொண்டார். தந்தையுடன் சென்று வேட்டைக்கு போய் கொண்டு வந்த காட்டு விலங்குகளின் மாமிசங்களை கையாற விற்றுவிட்டு தாசரி செட்டியாரின் கள்ளத்தனமான மனைவி வைத்திருந்ததற்கு பதிலாகத்தான் கோட்டையூர் பங்காளிகளே பகையாகி மாறிப்போனார்கள் என்பதற்கு துவக்கம். காவிரி ஆற்றின் வடக்கு புறம் இருக்கிற பல்வேறு கிராமங்களில், நெருப்பூர் போன்ற கிராமங்களில் சாராயங்கள் அந்த காலகட்டங்களில் நிறைய காய்ச்சுவதை மக்கள் வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்படித்தான் கருப்பணனும் சாராயம் காய்ச்சி விற்று பிழைப்பு நடத்தினார். அவருடைய சொத்துக்கள் தான் பிறகு வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் அவர்களின் பராமரிப்பில் இருந்தது. அந்த சொத்தில்தான் பெரிய தகராறும் இருந்தது. உச்சக்கட்ட சண்டை பரமசிவத்திற்கும் கருப்பணனுக்கும் மூழ்கிறது. ஊர் பெருசுகள் பலமுறை பஞ்சாயத்து செய்தும் இந்த பிரச்சனையை அவர்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் கருப்பணன் பரமசிவத்தை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்று தன்னுடைய பாலிய நண்பராக இருக்கிற வீரப்பனாரிடத்திலே வந்து பேர். அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ச்சியாக மகத்தான போர் மறவர் வீரப்பனார் அவர்களை பற்றி பல்வேறு கோணங்களில் பல்வேறு விடயங்களில் அவரிடம் நான் இருந்தபோது நடந்த சம்பவங்களையும் நான் இல்லாத போது நடந்த சம்பவங்களை அவர் சொல்லியும் அல்லது நக்கீரனுக்கு கொடுத்த பேட்டியில் அவர் கூறியதையும் வைத்துத்தான் தொடர்ச்சியாக பல சம்பவங்களை நான் பேசி வருகிறேன். அந்த வகையில் ஆரம்ப நிலையில் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடு, வானத்தை முத்தமிடுகிற அளவிற்கு உயர்ந்த மலைத்தொடர்கள், கண்ணுக்கு எட்டிய தூரம் பச்சை பசேல் என்று இருக்கிற காடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மேட்டூர் அணை கட்டப்படுகிற போது அறுபதற்கும் மேற்பட்ட கிராமங்களை இந்த அரசுகள் அப்புறப்படுத்தியது. அப்படி அப்புறப்படுத்திய கிராமங்கள் தான் காவேரிபுரம், கருங்கலூர், செட்டிப்பட்டி என்று எண்ணற்ற கிராமங்கள் இன்றைக்கு ஆற்றுக்கரையோரமாய் அமைதியாய் இருக்கிறது. காவிரி ஆற்றுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிற கிராமங்கள் எத்தனையோ. ஆண்டிற்கு ஒரு முறை தண்ணீர் வற்றுகிற போது காவிரி நீருக்குள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிற நந்தி சிலையும் மாதா கோவிலும் நம் மனசை பதபதைக்க வைக்கும், பறைசாற்றி நிற்கிறது. காரணம், ஆறு கட்டப்படுகிற போது, அணைகள் கட்டப்படுகிற போது, பல்வேறு கிராமங்கள் வெளியேற்றப்பட்ட போது அப்படி வெளியேறிய கிராமம்தான் கோபிநத்தம் செங்கப்பாடி. இன்றும் சேத்துக்குழி காவிரிக்குள்ளுதான் இருக்கிறது.
கோபிநத்தம் செங்கப்பாடிக்கு இடம்பெயர்ந்த மக்கள் புதிதாக ஒரு நிலத்தை பக்குவப்படுத்தி அந்த நிலத்திலே விவசாயம் செய்து தன் வயிற்று பசியை போர்க்க இக்கட்டான சூழ்நிலை அங்கே உருவாகியது. தாசரி செட்டியார் என்கிற ஒரு நபருக்குத்தான் அங்கே அதிகமான சொத்துக்கள் இருந்தது. அவருடைய சொத்துக்கள் தான் பிறகு வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் அவர்களின் பராமரிப்பில் இருந்தது. அந்த சொத்தில்தான் பெரிய தகராறும் இருந்தது. தாசரி செட்டியாரின் கள்ளத்தனமான மனைவி வைத்திருந்ததற்கு பதிலாகத்தான் கோட்டையூர் பங்காளிகளே பகையாகி மாறிப்போனார்கள் என்பதற்கு துவக்கம். வீரப்பனார் தாசரி செட்டியாருடைய நிலங்களில் விவசாயம் செய்து வந்த தனது குடும்பம், கூசே முனுசாமி அவருடைய குடும்பம், சோற்றை பார்ப்பதே அரிதிலும் அரிதான விஷயமாக இருந்தது. குடும்ப பிழைப்பிற்காக காடுகளுக்குள் வேட்டையாடத் தொடங்கியது கூசே முனுசாமியின் குடும்பம். மூன்று பையன்கள், மாதையன், வீரப்பனார், அர்ஜுனன் என்ற மூன்று ஆண் குழந்தைகளையும் மாரியம்மாள், தங்கம்மாள் என்ற இரண்டு பெண் குழந்தைகளையும் ஈன்றெடுத்த கூசே முனுசாமி தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக விவசாயம் செய்து வந்தாலும் சரியான முறையில் அவை போதுமானதாக இல்லை. ஆரம்ப நிலையிலிருந்து காடுகளுக்குள் வேட்டையாடி வந்த ஒரு சமூகம். துப்பாக்கிகள் வீட்டிற்கு வீடு தொழிற்சாலை போல இருக்கும். அந்த காலத்தில் அவர்கள் வன பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் யானைகளையும் மற்ற விலங்குகளையும் வேட்டையாடி அதிலே கிடைக்கிற வருமானத்தை வைத்து தான் பிழைப்பு ஓட்ட வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஐந்து பிள்ளைகளை வளர்த்தெடுக்கப்பட்ட பாடு கூசே முனுசாமி அறிவார். கூசே முனுசாமிக்கு ஒரு தம்பி. அவருக்கு திருமணம் செய்து தனி குடித்தனம் சென்றதற்கு பிறகு இவர்கள் தாசிசரி செட்டியாருடைய நிலத்திலே விவசாயம் செய்து பிழைத்து வந்தாலும் கூட மாதையன் அவர்கள் அந்த நிலங்களை பக்குவப்படுத்தி அதிலே மஞ்சள், கம்பு, சோளம், கேழ்வரகு, சூரியகாந்தி மற்றும் இன்ன பிற வேர்க்கடலைகள் விளையிற சிவப்பு மண் நிறைந்த பூமியாக செங்கப்பாடி திகழ்ந்தது. சிறுவயதில் வீரப்பனார் அவர்கள் சோள கொள்ளைக்கு பச்சைக்கிளி விரட்டப்படுகிற போதுதான் தங்கை மாரியம்மாளை அன்பு தங்கையாக அரவணைத்து வளர்த்தார். மாரியம்மாள் சற்று நேரம் காணாமல் போனாலும் வீரப்பனார் திகைத்து போய்விடுவார். அந்த அளவிற்கு அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு பாசப்பிணைப்பாக இருந்தது. தங்கச்சியை நாற்றாம்பாளையத்திலே ஒகனேக்கலுக்கு அருகே கட்டி கொடுத்தார், திருமணம் செய்து கொடுத்தார் தன்னுடைய அத்த மகனான அர்ஜுனனுக்கு. மான்வேட்டைக்கு சென்றதற்கு பிறகு குடும்பம் ஓரளவேனும் முன்னேறி சோறை கண்டது.
பெற்ற தாய் மாமிசத்தை எடுத்துக்கொண்டு கிராமங்கள் தோறும் போய் விற்றுவிட்டு காசுகளையோ அல்லது தானியங்களையோ தருகிறவரிடம் வாங்கி கொண்டு வந்து தன் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பசியாற்றிய அற்புத பெருந்தகை தாய் வீரப்பனாருடைய அம்மா. நல்ல வாழ்க்கை அமைய இருக்கிறது, மகன் சம்பாதிக்க தொடங்கி விட்டான் என்று மனமகிழ்ச்சியோடு இருந்த வீரப்பனாருடைய தாய்க்கு புற்றுநோய் தொற்றிக்கொண்டது. அந்த காலகட்டங்களில் அதை அறியாமலேயே அவர்கள் வாழ்ந்தார்கள். தாசரி செட்டியாரின் நிலங்களை கொடுத்து விவசாயம் செய்து அதிலே வருகிற வருமானத்தை அஞ்சு பிள்ளைகளை வைத்து காப்பாற்றி குடும்பத்தில் யாரும் பள்ளிக்கூடம் செல்லவில்லை. மாதையன் மட்டும் ஏதோ இரண்டாம் வகுப்பு வரை பள்ளிக்கூடம் சென்றதாக ஒரு செய்தி. வெயிலுக்கோ மழைக்கோ ஒதுங்காத வீரப்பனார் ஒரு நாளும் பள்ளிக்கூடம் பக்கம் திரும்பியதே கிடையாது. அர்ஜுனன் மூன்றாம் வகுப்பு வரை படித்துவிட்டு அப்பனோடு காட்டிற்குள் வேட்டையாட புறப்பட்டவர். இருந்தாலும் தாசரி செட்டியாரின் நிலங்களில் பயிர் வகை செய்து பக்குவப்படுத்தி வந்த மாதையனுக்கு உதவியாக தங்கை மாரியம்மாளும் உதவி புரிந்தார்கள், தங்கம்மாவும் உதவி புரிந்தார்கள். வீரப்பனார் தனது அழகிய அந்த கிராமத்தில் கபடி கடுமையாக விளையாடக்கூடியவர். அங்கே இருக்கிற பல சிற்றூர்களுக்கு சென்று கபடி விளையாடி பரிசை தட்டி வருகிற பெருமை வீரப்பனாரை சாரும். உயர்ந்த உருவம், மெல்லிய தேகம், கூர்மையான பார்வை, மிடுக்கான நடை உடை. ஆகையால் கபடியில் விளையாடுவதற்கு ஏதுவான உடம்பை அவர் வைத்திருந்தார். செங்கப்பாடியில் இடம்பெயர்ந்து வந்திருந்த கருப்பணன் என்கிற ஒருவர் நன்கு நண்பராகிறார். ஏற்கனவே டிபி பெருமாள் என்கிற ஒரு நண்பரோடு தான் சிறுவயதில் அணில் விளையாட்டுக்கும் அணில் வேட்டைக்கும் காடுகளில் போய் மான் மற்றும் மற்ற விலங்குகளின் வேட்டைக்கும் டிபி பெருமாள் தான் தனக்கு உதவியாக வந்திருந்தார். ஆனாலும் கூட டிபி பெருமாளின் குடும்ப சூழல் அடிக்கடி காட்டிற்குள் செல்ல முடியவில்லை. புதூர் வழியாக காடுகளுக்குள் செல்லுகிற போது புதூரை ஒட்டியிருக்கிற ஒரு வயக்காட்டோரம் கருப்பணன் குடியிருந்தார். கருப்பனின் தம்பி பரமசிவமும் அங்குதான் குடியிருந்தார்.
அவர்களில் இருந்த வீட்டிற்கு மேற்கே முனியப்பசாமி திருத்தலம், அதை தாண்டி பெரிய ஓடை. வீரப்பனாருடைய தோட்டத்திற்கு மேற்கு புறம், குறிப்பாக தென்மேற்கு திசையில் அமைந்திருக்கிற அந்த முனியப்பன் சாமி சிலையை அடிக்கடி வணங்கி செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார் வீரப்பனார். இந்த சூழலில்தான் தன்னுடைய நண்பராக இருந்த கருப்பணனுக்கும் அவருடைய தம்பி பரமசிவத்திற்கும் பகை மூழ்கிறது. சொத்து தகராறில் பகை ஏற்படுகிறது. தினந்தோறும் மாலையானால் அடிதடி சண்டைகள், வம்புகள். அன்றைக்கு செங்கப்பாடி கோபிநத்தம் கிராமம் ராமபுரா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. ஆனால் கோபிநத்தம் செங்கப்பாடி ராமபுரா காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டுமானால் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர்கள் போக வேண்டும். ஆகையால் இங்கே குற்றங்கள் நடப்பது காவல்துறை அவ்வளவு எளிதில் வந்து பார்த்துவிட முடியாது, கண்டுகொள்ள முடியாத ஒரு சூழல். யாரேனும் தவறு செய்தார்களே ஆனால் ஊர் பெரியவர்கள் ஊர் கூட்டம் போட்டு தண்டிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். அப்படித்தான் கருப்பனுக்கும் பரமசிவத்திற்கும் சொத்து தகராறு ஏற்பட்டு பகை மூழ்கிறது. ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறார்கள். கருப்பணன் பலமுறை வீரப்பனாரிடத்திலே வந்து முறையிடுகிறான். என் தம்பி தொடர்ந்து என்னை குடும்பத்திற்குள் உறவை கெடுக்கிறான் என்று சொல்லுகிறார். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று பல தடவை வீரப்பனார் கருப்பணனுக்கு அறிவுரை சொன்னார். அந்த கருப்பணன் யார்? பரமசிவத்தின் அண்ணனாக இருந்தாலும் கூட அவருக்கு ரெண்டு தங்கைகள். மேச்சேரியில் கோவில் திருவிழாவில் ஒரே நேரத்தில் ஒன்பது கொலைகளை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த மலையூர் மம்பட்டியான். அடர்ந்த காடுகளுக்குள் அவரும் வாழ்ந்த பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் இருந்து ஒரு முறை மாரியம்மாளும் வீரப்பனாரும் தன்னுடைய தோட்டத்தில் சோளம் பயிரிட்டு விளைச்சலுக்கு வந்த காலகட்டத்தில் பச்சை கிளிகள் வந்து சோளத்தை கொத்துகிறது என்பதற்காக வில்வார் கொண்டு வேட்டைக்கு சென்றார்கள். அந்த சோளக்கொள்ளையை பாதுகாக்கிற போதுதான் மலையூர் மம்பட்டியான் அந்த வழியாக மாதேஸ்வர மலையை நோக்கி அவர் நடந்து போகிற போது பார்த்திருக்கிறார் வீரப்பனார், சந்தித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அந்த பகுதிகளில் யாரேனும் புதுசாக பார்த்தால் கூட வாங்க மாப்பிள்ளை என்று அழைப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் உறவுகள் இன்றும். அப்படித்தான் மலையூர் மம்பட்டியான் வீரப்பனாரை பார்த்து வாங்க மாப்பிள்ளை என்று பேசிவிட்டு தான் யார் என்று அடையாளம் காட்டிக்கொள்ளாமல் அங்கிருந்து இடம்பெயர்ந்தார் மலையூர் மம்பட்டியான் என்பது வரலாறு. மான்வேட்டைக்கு சென்ற வீரப்பனார் காடுகளுக்குள் புகுந்து அபரிமிதமாக சுடுவதற்கான பயிற்சியை மேற்கொண்டார். தந்தையுடன் சென்று வேட்டைக்கு போய் கொண்டு வந்த காட்டு விலங்குகளின் மாமிசங்களை கையாற விற்றுவிட்டு காசு நிறைய பார்த்த குடும்பம். மான் வேட்டை மற்றும் மற்ற இன்ன பிற சின்ன விலங்குகள் வேட்டை என்று தொடர்கிறது வாழ்க்கையில்.
இந்த நேரத்தில்தான் தனக்கு பாலிய நண்பராக இருக்கிற கருப்பணன், அந்த கருப்பணனுடைய இரண்டு தங்கைகளில் ஒரு தங்கையை தான் மலையூர் மம்பட்டியான் கள்ளத்தனமாக சேர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாராயங்கள் அதிகளவில் அந்த பகுதியில் காய்ச்சப்படும். குறிப்பாக காவிரி ஆற்றின் வடக்கு புறம் இருக்கிற பல்வேறு கிராமங்களில், நெருப்பூர் போன்ற கிராமங்களில் சாராயங்கள் அந்த காலகட்டங்களில் நிறைய காய்ச்சுவதை மக்கள் வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்படித்தான் கருப்பணனும் சாராயம் காய்ச்சி விற்று பிழைப்பு நடத்தினார். உச்சக்கட்ட சண்டை பரமசிவத்திற்கும் கருப்பணனுக்கும் மூழ்கிறது. ஊர் பெருசுகள் பலமுறை பஞ்சாயத்து செய்தும் இந்த பிரச்சனையை அவர்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் கருப்பணன் பரமசிவத்தை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்று தன்னுடைய பாலிய நண்பராக இருக்கிற வீரப்பனார் இடத்திலே வந்து பேசுகிறார். உள்வாங்கிக் கொண்ட வீரப்பனார், பார்த்து கொள்ளலாம், பொறுமையாக இரு கருப்பணன் என்று அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்துகிறார். அப்படி ஆசுவாசப்படுத்தியிருந்த காலகட்டங்களில் பரமசிவம் சில புரோக்கர் வேலைகளை செய்து கொண்டிருந்தார் அந்த பகுதிகளில். குறிப்பாக இடங்களை வாங்கி கொடுப்பதும் வாங்கி விற்பதும், ஆடுகளை கொண்டு போய் விற்று அதிலே வருகிற லாபத்தை எடுத்துக்கொள்வதும் ஆடுகளை விற்பதுமான போன்ற பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பூனாட்சிக்கு மாடு வியாபாரத்திற்காக சென்ற பரமசிவம் தன்னுடைய சக நண்பர் ஒருவரை அழைத்து கொண்டு போய் மாடு விற்றுவிட்டு அங்கிருந்து செங்கப்பாடி கோபிநத்தத்தை நோக்கி கால்நடையாக பூனாட்சியிலிருந்து நடந்தே வருகிறார். அடர்ந்த புதற்காடுகளுக்குள்.